காலி மற்றும் அடுக்குமாடி வீடுகள் வாங்குவது தொடர்பாக அடிசியா டெவலப்பர்ஸின் கோவை அலாட் என்னும் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கம் காலிமனை மற்றும் வீடுகள் வாங்குபவர்களுக்கு அரசு வழிகாட்டுதல் முறைகளுடன் நிலங்களை வாங்குவது தொடர்பாக இலவச தகவல்களை வழங்க உள்ளதாக அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மணிகண்டன் தகவல் கோவையில் பாதுகாப்பான நிலங்களை வாங்கும் நடைமுறைகளை ஊக்குவிக்க அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனம் அலாட் கோவை எனும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளது முன்னதாக அலட் கோவை பிரச்சாரத்தை கோவை விழாவின் ஒரு பகுதியாக கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் கோவை மேயர் ரங்கநாயகி ஆகியோர் துவக்கி வைத்தனர் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கத்தில் நடைபெற்றது இதில் செய்தியாளர்களிடம் பேசிய அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் பேசினார் அப்போது பேசிய அவர் ரியல் எஸ்டேட் துறையில் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் விதமாக பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருவதாக கூறிய அவர் அந்த வரிசையில் அலாட் கோவை என பிரச்சாரத்தை துவக்கியுள்ளதாக தெரிவித்தார் காலிமனை அல்லது வீடு வாங்குபவர்கள் அரசு வழிகாட்டுதல் முறைகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் அலாட் கோவை வழியாக ஒவ்வொரு வாரமும் பொதுமக்களுக்கு இலவசமாக தகவல்களை வழங்க உள்ளதாக தெரிவித்தார் இந்த முயற்சி கோவையில் முதன்முறையாக துவக்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர் விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த சேவையை கொண்டு செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார் பிரச்சாரத்தின் முதல் கட்டமாக நிலம் மற்றும் அடுக்குமாடி வீடுகள் வாங்குவதில் ரேரா வழிகாட்டுதல் குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கியுள்ளதாக கூறினார் இன்னும் சில இதற்கென்று இரண்டு மையங்கள் அமைத்து காலிமனை மற்றும் வீடு வாங்குபவர்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை இலவசமாக வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார் எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வதற்கு முன்பு வீடு வாங்குபவர்கள் ரேரா பதிவை சரிபார்க்க வலியுறுத்துவதாகவும் தவறான கூற்றுக்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பதும் கோவையில் வேகமாக வளர்ந்து வரும் ரியல் எஸ்டேட் சந்தையில் அதிக தன்மையை ஊக்குவிப்பதே அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார் இந்த சந்திப்பின் போது அடிசியா டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் மனிதவள மேம்பாடு துணைத் தலைவர் கிங்ஸ்டன் இயக்குநர் செந்தில்குமார் சிஆர்ஓ சிவகுமார் விற்பனை பிரிவு துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் உடன் இருந்தனர்